சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருளால் இப்போ நம்மளுடைய பைரவ சேனலில் அனைவருக்கும் சொல்லக்கூடிய பதிவு என்னவென்றால், பைரவருடைய மகாமந்திரம். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, மந்திரத்துக்கு ஒரு தனி பவர் உண்டு. அந்த மந்திரம் அப்படின்னாலே அந்த சொல்லுக்கே ஒரு தனி ஒரு பவர் உண்டு. இதுலேயும் மிக அபூர்வமான ஒரு மகாமந்திரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பைரவருடைய மகாமந்திரம். இந்த பைரவருடைய மகாமந்திரம் என்ன அப்படின்னா, அனைவரும் தெரிஞ்ச மந்திரம் தான் அது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஒரு இது கிடையாது, அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு மகாமந்திரம். இந்த தெரிஞ்ச மகாமந்திரத்தில் இவ்வளோ ஒரு பலன் இருக்கா அப்படின்றது கேட்கக்கூடிய ஒரு கேள்விகள் வரலாம். ஏன்னா அந்த மந்திரம் வந்து ஒரு நான்கு வரியில் சொல்லக்கூடிய மந்திரம், ரொம்ப மிக மிக அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தினால் நம்ம அனைத்து காரியங்களும் நம்ம சாதிக்கலாம். மனப்பூர்வமாக யார் ஒருவர் பைரவர் சன்னிதானத்தில் எந்த விதமான அக்ஷர பிழை இல்லாமல் இந்த மகாமந்திரத்தை பரிபூரணமாக நம்ம பைரவருக்கு அருகில் அமர்ந்து சொன்னோம்னா நமக்கு அஷ்டமா சித்திகள் உண்டாகும்னு சொல்கிறார். இந்த மகாமந்திரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரக்தஜ்வால ஜடாதரம் சசிதரம் ரக்தாங்க தேஜோமயம் அஸ்தேசூல கபால வாசட்டமரும் லோகஸ்ய ரக்ஷாகரம் நிர்பாணம் சுனவாகனம் திரிநயனம் ஆனந்த கோலாகலம் வந்தே பூத பிசாட்ச நாதவடுகம் க்ஷேத்திரஸ்ய பாலம் சிவம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாமந்திரம். இந்த மந்திரம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த மந்திரத்தில் இவ்வளோ ஒரு அபூர்வ சக்தி இருக்குன்றது பல பேர்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இந்த மந்திரத்துடைய ஒரு சின்ன விஷயம், ஒரு நடந்த விஷயத்த நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம வந்து தென் திருப்பதின்னு சொல்லக்கூடிய செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருமலை வையாவூர் என்ற ஒரு அழகிய கிராமத்தில் நம்மளுடைய பைரவர் ஆலயம், சொர்ணாகர்ஷண ப பைரவர் காசி விஸ்வநாதர், இந்த ஆலயத்தை பரிபூர்ணமாக அங்கே நம்ம செய்துள்ளோம். இந்த ஆலயத்தை நம்ம நிர்மாணம் பண்ணி அங்கே அன்னைக்கு பிரதிஷ்டை செய்ய போகிறோம். பைரவரை, எம்பெருமான் சொர்ணாகர்ஷண பைரவரை பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அப்போ என்ன அப்படின்னா, அப்போ மிகப்பெரிய ஒரு நடந்த அற்புதமான ஒரு நிகழ்வு இது, நிஜமான ஒரு நிகழ்வு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்றைய தினம் நம்ம பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு எல்லா விதமான யாகசால பூஜைகள், அனைத்து பூஜைகள், ஹோமங்கள், அன்னதானங்கள் அனைத்திற்கும் ஏற்பாடுகள் மிக சிறப்பாக நடந்தது.
அந்த சுவாமி மறுநாள் பிரதிஷ்டை பண்ண போகிறோம், கும்பாபிஷேகம்னு சொல்லக்கூடிய பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அப்போ மற்ற அனைத்திற்கும் நம்ம வந்து எல்லா விதமான பூஜைகளுக்கும் பரிபூர்ணமாக பைரவர் அனுகிரகத்தால் ஏற்பாடு செஞ்சிட்டோம். அப்போ சிவாச்சாரியார் சம்பாவனைன்னு ஒன்று சொல்லுவார். அந்த மந்திரங்கள் சொல்லி கும்பாபிஷேகத்தை செய்யக்கூடிய சிவாச்சாரியார்களுக்கு குரு தட்சணைன்னு சொல்லுவார். அந்த குரு தட்சணைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாத்துக்கும் ஏற்பாடு ஆகிடுதுக்கு. அந்த குரு தட்சணைக்கு மட்டும் அந்த நேரத்தில் ரொம்ப தட்டுப்பாடு வந்துடுது. அப்போ மறுநாள் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் வரலாம் நம்ம சிவாச்சாரியார் சம்பாவனைக்கு நம்ம ஏற்பாடு பண்ணணும். நேரம் இருக்கிறதோ நமக்கு வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் தான் இருக்குது. முத நாள் வந்து சாயரட்ச யாகசால பூஜைகள்லாம் நடக்குது. மறுநாள் காலத்தால் சுவாமிக்கு பிரதிஷ்டை கும்பாபிஷேகம். அப்போ அந்த நேரங்களில் சிவாச்சாரியாருக்கு நம்ம சம்பாவனை கொடுத்து ஆகணும். இந்த யாகங்கள்லாம் முடித்தோன்னே அவளை திருப்தி பண்ணி ஆகணும். சிவாச்சாரியாரை நம்ம பரிபூர்ணமாக திருப்தி பண்ணால் மட்டுமே தான் அந்த சுவாமி பரிபூர்ணமாக மனம் குளிர்ந்து எல்லாருக்கும் ஒரு அனுகிரகம் ஆசீர்வாதம் பண்ணுவார். அப்போ அந்த கால நேரங்களில் பைரவரை தான் நான் பிரார்த்தனை பண்ணேன். எம்பெருமான் பைரவமூர்த்தியை அவருடைய தியானம், இப்போ சொன்னக்கூடிய தியானம் ரத்தஜ்வாலன்னு ஒரு தியானம் வருது பாருங்க, அந்த தியானத்தை பரிபூர்ணமாக பைரவருடைய சன்னிதானத்தில் ஒரு பக்கம் ஹோமம் நடந்துட்டு இருக்கு, யாகசாலை பூஜை நடந்துட்டு இருக்கு. பரிபூர்ணமாக ஆத்மார்த்தமாக எட்டு முறை இந்த தியானத்தை சொன்னேன். இந்த தியானத்தை சொல்லி முடித்த அடுத்த ஒரு மணி நேரத்தில், இப்போதான் நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான நேரம், அந்த ஒரு மணி நேரத்தில் யாரோ முகம் தெரியாதவ, எந்த ரூபத்திலேயோ அது பைரவராகவும் இருக்கலாம், நம்ம அது யாருமே நம்ம ஒன்றும் கணிக்க முடியாது. ஏன்னா அந்த சுவாமி வந்து தெய்வகா மானிட்ட ரூபம்னு சொல்லியிருக்கார். சுவாமி எந்த ரூபத்தில் வேணாலும் வந்து நமக்கு பரிபூர்ணமாக உதவி பண்ணுவார். அப்போ அந்த காலகட்டத்தில் முகம் தெரியாதவ அவள் கோயிலுக்கு வந்தா, சுவாமி யாகசாலை பூஜை எல்லாம் நடக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சொர்ணாகர்ஷண பைரவரை பார்த்தா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், அதுவும் இந்த பைரவர் காசிலேருந்து கொண்டு வந்து பிரதிஷ்டை செஞ்ச பைரவர், அதனால எங்களுக்கு அந்த பாக்கியம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவள் பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறம் கிட்ட வந்தா. கிட்ட வந்து என்கிட்ட கேட்டால், சுவாமி இந்த ஆலயத்துக்கு வந்து நான் ஏதாவது பண்ணணும் போல் எனக்கு தோன்றுறது, இந்த பைரவரை பார்த்தோன்னே முகத்தை பார்த்தோன்னே எனக்கு தன்னை போல் வந்து அது தோன்றுறது அப்படின்னா. அப்போ உடனே அவள்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, எல்லா பூஜைகளுக்கும் எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு, இந்த சிவாச்சாரியாரோட சம்பாவனை மட்டும் அந்த தட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்னோன்னே அவள் உடனே யோசனை பண்ணா, சரி நான் சிவாச்சாரியார் சம்பாவனை அவளை ஏதோ முடிஞ்சது ஏதோ ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பா அப்படின்னு நினச்சிட்டு, சரி உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கைங்கரியம் பண்ணுங்க, பகவானுக்கு வந்து அவர் இன்னதுன்னு கேட்கல, நம்மளால் முடிஞ்சதை அவர் சுவாமிக்கு செய்கிறத அவர் பரிபூர்ணமாக ஏற்றுப்பாருன்னு சொல்லி அவள்கிட்ட சொன்னேன். அவள் என்ன பண்ணா பாருங்க, முகம் தெரியாதவ. இங்கே தான் நீங்கள் ரொம்ப அற்புதமான அதிசயமான நடந்த ஒரு நிகழ்ச்சி. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அவர் எடுத்து செக் எடுத்து அந்த சிவாச்சாரியார் சம்பாவனைக்கு என்ன உண்டோ அதை பரிபூர்ணமாக எடுத்து கொடுத்தார். அன்னைக்கு பரிபூர்ணமாக நான் வந்து அந்த பைரவரை வந்து உணர்ந்த அன்னைக்கு. ஏன் அப்படின்னா அந்த மந்திரத்துடைய பலன் பாருங்க, பரிபூர்ணமாக நமக்கு வந்து நம்ம சொன்ன அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்தில் சுவாமி பரிபூர்ணமாக மனித ரூபத்தில் வந்து நமக்கு வந்து கொடுத்துட்டார். அதே போல் அன்பே சிவம்னு சொல்கிறார். எந்த தெய்வங்களையும் நம்ம பரிபூரணமாக உள்ள அன்போடு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணி அந்த மந்திரங்களை நம்ம சொன்னமானால் நமக்கு நினைத்த காரியம் பரிபூர்ணமாக சித்தி உண்டாகும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மந்திரத்தை நான் சொல்லி பரிபூர்ணமாக அனுபவிச்சது. இது வந்து எந்த ஒரு கதைகளோ கிடையாது. பரிபூர்ணமாக நேரடியாக அனுபவிச்ச இந்த பைரவருடைய மகாமந்திரம். இந்த மந்திரத்தை யார் ஒருவர், ஒரு மனிதனுக்கு வாழ்வில வந்து எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கலாம். அந்த கஷ்டங்கள் வந்து ஒரு சில கஷ்டங்கள் வெளியில சொல்லலாம், ஒரு சில கஷ்டங்கள் வெளியில சொல்ல முடியாது. அத்துணை கஷ்டங்களுக்கும் இந்த பைரவருடைய மகாமந்திரம் பரிபூர்ணமாக ஒரு தீர்வு. ஆகையால் பக்தர்களா, இந்த பைரவருடைய தியானத்தை தமிழில் கீழே நான் கொடுக்குறோம். இந்த தியானத்தை எந்த பிழை இல்லாமல், அதாவது மந்திரங்கள் சொல்கிற சுவாமி வந்து பரிபூர்ணமாக ஏற்றுப்பார். அதாவது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, அன்பே சிவம்னு சொல்லியிருக்கா. நம்ம வந்து ஆத்மார்த்தமாக சொன்னோம்னா அந்த சுவாமி பரிபூர்ணமாக ஏற்றுப்பார். இந்த மந்திரத்தை பைரவர்கிட்ட பரிபூர்ணமாக பைரவர் ஆலயத்தில் உட்கார்ந்துட்டு எட்டு முறை யார் ஒருவர் சொல்கிறேலோ அவளுக்கு எந்த விதமான கஷ்டங்கள் இருக்கட்டும், எல்லா விதமான கஷ்டங்களும் திருச்சி நிவர்த்தியாகி அவ மனம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த சுவாமி பரிபூர்ணமாக மனம் இறங்கி வந்து உங்களுக்கு பரிபூர்ண அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவார். இந்த மந்திரத்தை தினமும் பக்தர்கள் அனைவரும் சொல்லி பைரவருடைய அருளை பெற்று பேரானந்த வாழ்வாழ வேண்டுகிறோம். ஓம் நமச்சிவாய பைரவாய நம.